ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழி நான்காவது பாசுரம், சிற்றில் வந்து சிதையேலே என்று கண்ணனை வேண்டுகிற பாசுரங்கள். பொய்யா பொய்யும் பொய்யும் சாரி பெய்யும் மாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம் செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. பெய்யும் மாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்களும் உரைக்கிலோம் செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. பெய்யும் மாமுகில் போல் வண்ணா, அது மேகம் வருஷித்து கொண்டிருக்கிற பெரிய மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனே. பெய்யும் மாமுகில், மழை பெஞ்சுட்டு இருக்கிற போது மேகத்தை பார்த்துருக்கீங்களா? அந்த கலர். பெய்யும் மாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும், உன்னுடைய விஷமத்தனமான பேச்சும் உன்னுடைய சேஷ்டிதங்களும் உன்னுடைய லீலைகளும் எங்களை மையலேற்றி எங்களுக்கு மயக்கத்தை கொடுக்கிறது. மயக்க மையலேற்றி மயக்க எங்களை பிச்சு பிடிக்க செய்து பைத்தியம் பிடிக்க செய்கிறது அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். பெய்யும் மாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க, உன்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய செய்கைகள் இவ்வாறு எங்களை மயக்கி கொண்டிருக்கிறது. அப்புறம் என்னாச்சு? உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ, உன்னுடைய முகமும் இந்த மாதிரி பிற்காலத்தில் மந்திர பொடி போடுவான், போட்டோடனே ஹிப்டனைஸ் ஆகிடுவான், எல்லோரும் ஒரு மாதிரி ஆகிடுவான். அது மாதிரி உன் முகம் வேறு, அதுவே ஒரு மந்திர பொடி, மயக்கத்தை தருகின்ற பொடி அதுபோல் இருக்கிறது. மந்திரம் மாய மந்திரங்கொலோங்கிறது அந்த மந்திரத்தை மயக்கத்தை தரக்கூடிய ஒரு பொடி துகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் பெரியவன். புரியுதா? குளோரோஃபார்ம் மாதிரி அப்படி கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்னுடைய முகம் இருக்கே அது மாயமந்திரந்தான் கொலோ, மாயமந்திரமாது. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு, நொய்யர் பிள்ளைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிரிவு அர்த்தம் என்ன இருக்கான்னா, கண்ணன்ட்ட நம்ம ஏதாவது இறஞ்சி பேசினோன்னா, பரிகரித்து ஏதாவது சொன்னால், இல்லை கோபமாக ஏதாவது சொன்னால் நம்மளை ரொம்ப மட்டம் தட்டிடுவோம். நொய்யர் பிள்ளைகள், நீங்கள்லாம் கையில்லாத பசங்க, சக்தி இல்லாதவர்கள் அப்படின்னு நீ என்பதற்கு, நீ அப்படி சொல்ல போகிறாய் என்பதற்கு பயந்து உங்கள்கிட்ட நான் வம்பு வச்சுக்கிறது இல்லைன்னு அர்த்தம். நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு அஞ்சின்னு நாம் சேர்த்துக்கலாம். புரிஞ்சுங்களா? நீங்கள்லாம் சிறு பிள்ளைகள், வலிமை இல்லாதவர்கள் என்று எங்களை நீ பரிகசிப்பதற்கு பயந்து நாங்கள் என்ன பண்ணோம்? உன்னை நோவ நாங்களும் உரைக்கையில் நாங்கள் உரைக்கிறோம். நீ மனம் நோகும்படியாக நாங்கள் ஒன்றும் சொல்வதில்லை. உன்னுடைய மாற்றத்துக்கு, உன்னுடைய மாற்றமும் தார வரும்னா உன்னுடைய பதிலுக்கு பயந்து நீங்கள் என்ன எங்களை நீ எங்களை பரிகசிக்கும்படியாக நீ பேசுவாய், நான் உங்களை கோச்சுண்டா, அதனால் நாங்கள் உன்னை நோவ நாங்கள் உரைக்கிறோம். அர்த்தமாக உங்களுக்கு? செய்ய தாமரை கண்ணினாய், சிவந்த தாமரை போன்ற கண்களை உடையவனே. புண்டரீகாட்ச சாதாரணமாக அர்த்தம் ஆயிடுத்து. எங்கள் சிற்றில் வந்து சிதையிலே, நாங்கள் நுண்மணலால் செய்த இந்த சிற்றில் சிறிய வீடுகளை சிதைக்காதே கண்ணா அப்படின்னு பேசுகிறார். ஒன்றும் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? பெய்யும் மாமுகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.